What a shame! After all, a press reporter நம்ம சீட் பண்ணிட்டானயா. ஐஜி கூப்பிட்டு கேட்டா என் முகத்தை நான் எங்க வச்சுக்கிறது? மிஸ்டர் விஜய், what happened ஒரு போலீஸ் பிரைன்? என்ன செய்வீங்களா எனக்கு தெரியாது. அவனை வார்ன் பண்ணி இம்மீடியட்டா இங்க துரத்தணும்.
சாரி சார், பிரஸ்காரங்கிட்ட விளையாடினா இந்த விஷயத்தை இன்னும் பெருசு பண்ணிடுவாங்க.
I know what to do. Do what I say.
Hello sir, I am Ilango,
MA. என்ன இசம்? ஜேர்னலிசம், மக்கள் சக்தி ரிப்போர்ட்டர். இப்ப என்ன பேட்டி எடுக்க வந்திருக்க?
மிஸ்டர், இங்க டேப் ரெக்கார்ட்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
ஏய் விடுறா, அவன் கடமையை அவன் செய்யறான். நீ கேளுப்பா. ஆனா ஒரு கண்டிஷன், 3 கேள்விதான் கேட்கணும். எனக்கு நிறைய வேலை இருக்கு.
சார், மூணே கேள்விதானா?
ரெண்டாவது கேள்வியை கேளு. முதல் கேள்வியை தான் வேஸ்ட் பண்ணிட்ட, மிச்சம் இருக்கிற ரெண்டு உருப்படியா கேளு.
உங்களோட சாராய ஃபேக்டரியால சுற்றுப்புற சூழல்லாம் பாதிக்கப்படும் பரவாயில்ல பேசிக்கிறாங்களே.
யோ, என்னையா போல சுற்றுப்புறம் சூழல்? சிமெண்ட் ஃபேக்டரி கட்டினா கூட தான் நீ சொல்றதெல்லாம் ஆகும். அதுக்காக சிமெண்ட் தயாரிக்காம இருக்காங்களா, இல்ல நாம தான் ஊடு கட்டாம இருக்கோமா? தம்பி, டேப் சுத்துதா? நல்லா பாத்துக்க. இன்னொருத்தர கேட்டா சொல்ல மாட்டேன்.
உங்க சாராய ஃபேக்டரி எதிர்க்கிற ஜீவாக்கு பின்னால பெரிய மக்கள் சக்தியே இருக்குன்னு பேசிக்கிறாங்களே.
மக்கள் சக்தியா? யோ, மக்களுக்கு ஏரியா சக்தி. அவன் சக்தி இல்லாம சிட்டுக்குருவி லேகிய சாப்பிட்டுட்டு அலையிறான். நீ வேற. தம்பி, ஓட்டை இருக்கிறதுனால புல்லாங்குழல் பீரங்கி ஆயிட முடியுமா?
சார், கடைசியா ஒரு கேள்வி. தியாகி ராமசாமி முதலியாரோட மரணத்தை பத்தி.
ஏண்டா, ஆளு வளர்ந்திருக்க அளவுக்கு அறிவு வளரலையா உனக்கு? 3 கேள்வி ஆயிடுச்சு இல்ல? அவரு அவர் கடமையை செய்யறாரு, நீ உன் கடமையை செய்ய வேணாமா?
சார், என்ன சார் இது?
டேய், நான் பாட்டு கேட்டே இருக்கேன், நீ பாட்டு புறப்பட்டே இருக்க. ஏய், என்ன ஆச்சுன்னு சொல்லேன்டா. கேக்குறேன்ல.
கழுத்து பிடிச்சி தள்ளிட்டான். இனிமே இந்த கழுத்தை எடுத்துருவான் போல இருக்கு.
யாரா அவன்?
அந்த வேலை புள்ள ஜீவா. என்னால இந்த அடி உதெல்லாம் தாங்கிக்க முடியாது. ஆனா ஒண்ணு, சாராய ஃபேக்டரி மேட்ர பத்திரிகையில போட்டு கிளி கிளின்னு கிழிக்க போறேன். இந்த ஊர்ல மட்டும் இல்ல, வேற எந்த ஊர்லயும் அவன் சாராய ஃபேக்டரி கட்ட முடியாது. நம்பிக்கை வரல? இன்னும் 2 நாள்ல நம்ம பத்திரிகையில பாரு.
டாக்டர் இல்லைங்க டாக்டர்.
ஒரு டாக்டரால என்ன செய்ய முடியுமோ அதை செய்திருக்கேன்.
இல்லைங்க இல்லைங்க. யாரு யாருமா?
அந்த வேளாண் பிள்ளை இருக்கிற ஓட்ட
உள்ள வாங்கண்ணே. என்ன தயங்குறீங்க? இது உங்க வீடு மாதிரிண்ணே. அண்ணே சாப்பிடுங்கண்ணே.
சாப்பிடுங்கப்பா.
மாமா சாப்பிடுங்க மாமா.
வாங்க வாங்க, எல்லாம் வாங்க. பாத்துனே பாறை வழுக்கம். உங்களுக்கு என்ன தேவையோ நானும் சித்திரகுப்தனும் கொண்டு வந்து தரேனே.
யோ, வணங்கா முடிங்கிறிய, இப்ப மட்டும் வளைஞ்சு கொடுத்துருவானா?
வணங்காமடியா இருக்கலாம், ஆனா எனக்கு அவன் வணங்கியே ஆகணும்.
பாப்போம்
சார்.
சல்யூட்லாம் நல்லா தான் அடிக்கிற, ஆனா சட்ட ஒழுங்க காப்பாத்தாம கோட்டை விட்ட.
சட்ட ஒழுங்கு கெட்டு போனதை பத்தி நீங்க ஒண்ணும் எனக்கு சொல்லி தர வேண்டாம். உண்மையை சொல்ல போனா உங்களை மாதிரி ஆளுகளை வெளியே விட்டு வச்சனாலதான் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு.
ஓஹோ, நீ அப்படி வரியா? ஆமா, உன் பேர் என்ன?
விஜய்.
ஏப்பா விஜய், நீ யார பார்க்க வந்திருக்கேன்னு தெரியுதா?
நான் உங்களை பார்க்க வரல, டிஎஸ்பி பார்க்க தான் வந்தேன்.
<laughs> அவரே என்ன பார்க்க வந்திருக்காரு.
சார், நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
யோ சொல்லியா, அவரு நீங்க சொன்னாதான் கேட்பாரா? சொல்லுங்க, 48 சொல்லுங்க.
மிஸ்டர் விஜய், இன்னும் 48 மணி நேரத்துல ஜீவாவை உயிரோட பத்திரமா பிடிச்சாகணும். இல்லைன்னா அதோட விளைவுகளை நீங்க சந்திச்சே ஆகணும்.
Yes sir.
ஆ.
தலைமறைவாக இருக்கும் ஜீவாவுக்கும் மற்றும் அவரது நண்பர்களுக்கும் யாரும் அடைக்கலம் தரக்கூடாது என்று காவல்துறை கடுமையாக எச்சரிக்கிறது. ஜீவாவை பற்றிய தகவல் சொல்பவர்களுக்கு தகுந்த சன்மானம் வழங்கப்படும்.
சாப்பாடு எடுத்துன்னு வரட்டா போனேன். லட்சுமி அக்கா பார்த்து நானே செய்து கொண்டு வரேன்னு சொன்னாங்க.
டேய், லட்சுமி எப்படி அந்த இடத்துக்குலாம்?
எவ்வளவு சொல்லி பார்த்தேன், லட்சுமி அக்கா கேட்கல. அவங்கள சாப்பாடு கொண்டு வரேன்னு சொன்னாங்க.
மோகன், இந்த பைக்கை ரொம்ப நேரமா உதைக்கிற ஸ்டார்டே ஆக மாட்டேங்குது. மோகன், மோகன், ஏய் மோகன், என்ன பார்த்து ஏன் இப்படி பயந்து ஓடுறான்?
அண்ணே, அண்ணே,
டேய், என்னடா ஆச்சு? ஏன்டா இப்படி ஓடி வர?
வேளாண்குள்ள வேளாண்குள்ள அவங்க ஆளுங்க இன்னைக்கு ராத்திரி ஆனமலை ரோட்டில ஸ்பிரிட் கட்டின்னு போறாங்களா. ஒன்றா சேனல்ல நம்ம கடைக்கட்டு வந்து தண்ணி அடிக்கும் போது பேசிக்கிட்டு இருந்தாங்க.
டேய், இறங்குடா கீழே.
ஏய் வாங்கடா,
இறங்குடா.
ஏய் இறங்க கேக்குறா, எல்லாம் பின்னாடி போங்கடா, போங்க. ஜீவா நல்லா ஊத்துறா. இப்ப எரிய போற தீயில வேலாயுதம் பிள்ளையோட கனவு ஒட்டு மொத்தமா சாம்பலாயிரணும். ஊத்து, சீக்கிரம் வந்துருங்க.
யாருகிட்ட மோதுறான் அவன்? வெடிகுண்டு ஃபேக்டரிக்கே வெடி வைக்கிறானா? ஒரு காசா ரெண்டு காசா 1 கோடி ரூபா சரக்கு நெருப்பு வச்சிருக்கான். டேய், நான் நஷ்டப்பட்டேன்னு கஷ்டப்படலடா. பணம் போச்சுன்னா என் மரியாதை எல்லாம் கை வச்சிருக்கான். அவன் தலையோட வந்திருக்கானா? நீங்க எப்படிரா எப்படிடா அவனுக்கு தெரிஞ்சது? ஆக இங்க வேலாயுதம் பிள்ளை போடுற சோத்தை தின்னுட்டு அங்க போய் எவனோ ஏப்பம் விட்டுருக்கான். அப்படித்தானே? அப்படித்தானே சொல்லுங்க நாய்களா?
ஐயா, செத்து போன தியாகி பொன்ராசுக்கு சித்தப்பா ஆகணுங்க. லாரிக்கு தீ வச்ச ஜீவா பொன்ராசுக்கு தம்பி முறையாகுதுங்க. அதனால பொன்ராசை தவிர வேற யாரும் சொல்லியிருக்க முடியாதுங்க ஐயா.
ஆஹா, இப்ப எங்க அவன்?
ஐயா கூட்டு வர சொல்லிருக்கீங்க.
டேய், என்னடா இப்படி அடிச்சிருக்கீங்க?
என்ன போய் சந்தேகப்பட்டீங்களேயா? பணத்துக்காக புரோக்கர் வேலை பார்க்கறவன் தான் நான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக எந்த பழிப்பாவத்துக்கு அஞ்சாதவன்னு என்ன தப்பு கணக்கு போட்டுட்டீங்களேயா?
போதும் பொன்ராஜ். டேய், அவனை விட்டுருங்கடா. பொன்ராஜை பத்தி எனக்கு தெரியும்டா. பொன்ராஜ் போ போ.
டேய், நான் உங்களுக்கு என்னடா பாவம் செஞ்சேன்? இப்படி ஒரு டிஸ்கோ கடையை ஆரம்பிச்சு என் கடையை போட்டி கடையா மாத்திட்டீங்களேடா.
இந்த டிஸ்கோ கொடியா நான் கொஞ்ச நாள் போன பாஸ்டர் ஓட்டா பாரு. நம்ம பொண்டாட்டி வர கவனிடா.
ஏய், பிளட் ரிலேஷனை பத்தி உங்களுக்கு என்னடா தெரிய போகுது? தியாகி ராமசாமி முதலியாரோட அண்ணன் மகன் பொன்னுராஜ், என் தம்பி ஜீவா. இதை அந்த ஆண்டவனே வந்தாலும் மாற்ற முடியாது. ஏய், உங்களுக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என்னை பத்தி இல்லாத பொல்லாத வேலாயுதம் பிள்ளைகிட்ட சொல்லி என் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தாரு தெரியுமா? எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்களேடா. ஏன்டா என்ன எவனுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த ஜீவா குரூப்ல ஒருத்தர் இருப்பானே, பேர் என்ன வாயில வர மாட்டேங்குது. அம்மா மோகன். மோகனு ஆத்தங்கர பக்கத்துல இருக்கிற தோப்புக்குள்ள போயிட்டு இருக்கான். மோகன் மோகன் கூப்பிடுறேன், என்ன பார்த்து பார்க்காத மாதிரி ஓடிட்டான். இதே என் தம்பி ஜீவாவா இருந்தான்னு வச்சுக்க, ஸ்விம் பண்ணி வந்திருப்பான்.
ஏய், என்னாச்சுடா? ஏன் இப்படி ஓடி வர?
ஜீவண்ணே, நீ இருக்கிற வேலாயுத ஆளுங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. பொண்டாஜன எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. நீ எங்கன்னா போங்க, சீக்கிரம் போங்க, போயிடுங்கண்ணே.
ஜீவா, என் புள்ள உங்களை அங்கேயே விட்டு வந்துட்டேன். நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் ஓடி போய் எடுத்துட்டு வந்துடுறேன்டா.
ஜீவா, ஜீவா, நம்ம இருந்த இடம் வேற யாருக்கும் தெரியாது, பொன்ராஜை தவிர. 2 நாளைக்கு முன்னாடி மோகனை அவன் பார்த்திருக்கான். ஐயாவோட சாவுக்கு காரணமா இருந்தவங்களோட உப்ப தின்னுகிட்டு இருக்கவன் உனக்கு எப்படி அண்ணனா இருக்க முடியும்?
பணத்தாசை காட்டி இந்த ஊரையே வேலாயுதம் பிள்ளைக்கு தார வாத்துட்டான்.
தூக்கி வளர்த்த ஐயா இருந்தப்ப கூட அந்த துரோகியால வந்து பார்க்க முடியல.
விரோதிய கூட மன்னிச்சிடலாம், ஆனா துரோகியை மன்னிக்கவே கூடாது.
கண்ணை குத்திக்கிட்டே இருந்ததுன்னா அது நம்ம விரலா இருந்தா கூட வெட்டி எரிஞ்சிட வேண்டியதான் ஜீவா. இப்ப என்னதான் செய்யணும்னு சொல்றீங்க?
பொன்ராஜ் இருக்கிறத விட இல்லாம போறதே நல்லது.
வேண்டாம், அப்படிப்பட்டவன் உயிரோட இருக்க வேண்டாம்.
வேணாம் ஜீவா, இந்த முறை நீ வர வேணாம். நாங்களே போயிட்டு வர்றோம்.